ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு, துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஐந்து. பிரத்யாக்யாதோ விரிஞ்சேன விஷ்ணு சக்கர உபதாபித துர்வாசாக சரணம் யாத சர்வம் கைலாசவாசினம். Word by word meaning. பிரத்யக்யாத மறுக்கப்பட்டு, விரிஞ்சேன பிரம்மதேவரால், விஷ்ணு சக்கர உபதாபித கொழுந்து விட்டெரியும் பகவான் விஷ்ணுவின் சக்கரத்தால் தகிக்கப்பட்டு, துர்வாச மகாயோகியான துர்வாசர், சரணம் சரணடைய, யாத சென்றார், சர்வம் சிவபெருமானிடம், கைலாசவாசினம் கைலாசவாசியான. டிரான்ஸ்லேஷன். சுதர்சன சக்கரத்தின் தீப்பிழம்பினால் பெரிதும் பாதிப்படைந்த துர்வாச முனிவர் பிரம்மதேவரால் கைவிடப்பட்டு கைலாசவாசியான சிவபெருமானிடம் சரணடைய முயற்சி செய்தார். பதம் ஐம்பத்தி ஆறு. ஸ்ரீ சங்கர உவாச்ச வயம் ந தாத பிரபவாம பூம்னி யஸ்மின் பரே அன்யே அபி அஜஜீவ கோஷா பவந்தி காலே ந பவந்தி ஹீத்ருஷா சஹஸ்ரேசோ யத்ர வயம் பிரமாம. Word by word meaning. Sri Sankara உவாச்ச சிவபெருமான் கூறினார். வயம் நாங்கள், ந இல்லை, தாத அருமை புதல்வனே, பிரபவாம போதுமான தகுதி, பூம்னி சிறந்த புருஷரிடம், யஸ்மின் எவரில், பரே பரத்தில், அந்யே மற்றவர்கள், அபி கூட, அஜ பிரம்மதேவர், ஜீவ ஜீவராசிகள், கோஷா பிரபஞ்சங்கள், பவந்தி ஆக முடியும், காலே காலப்போக்கில், ந இல்லை, பவந்தி ஆக முடியும், ஹி உண்மையில், ஈத்ருஷா அதைப்போல, சகசிரச பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான, எத்ர எங்கு, வயம் நாங்கள் அனைவரும், பிரமாம சுற்றி கொண்டிருக்கிறோம். டிரான்ஸ்லேஷன். சிவபெருமான் கூறினார், அருமை புதல்வனே, நானும் பிரம்மதேவரும் மற்ற தேவர்களும் பகவானின் ஆணைப்படி நடக்கிறோம். பகவானுடன் போட்டியிடும் சக்தி எங்களுக்கில்லை. ஏனெனில் பகவானின் சாதாரண உத்தரவினாலேயே எண்ணற்ற பிரபஞ்சங்களும் அவற்றின் வாசிகளும் படைக்கப்பட்டு மீண்டும் அழிக்கப்படுகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபா ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட உலகத்தில் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உள்ளன. அதை போலவே எண்ணற்ற பிரம்மாக்களும் சிவன்களும் மற்ற தேவர்களும் கூட உள்ளனர். பகவான் கிருஷ்ணரின் பரம ஆணைப்படி அவர்கள் அனைவரும் நட நடக்கின்றனர். எனவே பகவானின் சக்தியுடன் யாராலும் போட்டியிட முடியாது. சிவபெருமான் கூட பரமபுருஷ பகவானால் அனுப்பப்பட்ட சுதர்சன சக்கரத்திற்கு கீழ்ப்படிந்தவரே என்பதால் அவரும் துர்வாசருக்கு பாதுகாப்பளிக்க மறுத்துவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.